எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாவதற்கு முன் என்னவெல்லாம் செய்யணும். திருமணமான பின்பு குழந்தை பெற முயற்சிக்கும் போது சில சமயங்களில் தோல்வியை சந்திக்கலாம். இதுக்கு பெரும் காரணம் கர்ப்பமாவதற்கு முன்னாடி என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தெரியாதான். மேலும் பெரும்பாலானோர் திருமணத்திற்கு பின் சீக்கிரமா கர்ப்பமாகணும்னு திருமணமான முதல் 2 மாதங்கள்லேயே முயற்சி செய்வாங்க. ஆனால் இவ்வாறு முயற்சிப்பதை விட 2 மாதவிடாய் சுழற்சியானது முடிந்த பின்னர் கருத்தரிக்க முயற்சிப்பது சிறந்த பலனை தரும். மேலும் இந்த செயலால கருத்தரிப்பதில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் நன்கு தெரிந்து கொள்வதோடு அதனை சரி செய்து கருத்தரிக்க முடியும். ஓகேங்களா? அதற்கான இப்போ டிப்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போறேன். பொதுவாக எளிதில் கருத்தரிப்பதற்கு சில கருவிகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் எளிதில் கருத்தரிக்கலாம். உதாரணமாக ஓவிலேஷன் ஸ்ட்ரிப் மற்றும் ஓவிலேஷன் கேலண்டர் போன்ற கருவிகளின் உதவியால எளிதில் கருத்தரிக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவை எப்போது கருத்தரிக்க முயற்சித்தால் எளிதில் கர்ப்பமாக முடியும் என்பதை சொல்லும். மேலும் வாழ்க்கை முறை மாற்றங்களில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்தினாலே விரைவில் கர்ப்பமாகலாம். விரைவில் கர்ப்பமாக என்னவெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கர்ப்பமாக நினைக்கும் போது உடல் எடையில கவனம் வேணும். ஏன்னா எடை அதிகமாக இருந்தா கருத்தரிப்பதுல பிரச்சனை ஏற்படும். அடுத்ததா சில எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலமும் கருத்தரிக்க முடியும். எப்படின்னு பார்த்தோம்னா, உடற்பயிற்சியினால் தசைகள் தளர்வதோடு ஹார்மோன்களும் சீராக இயங்கும். முக்கியமாக உடற்பயிற்சி மேற்கொள்ளும் போது கருப்பைக்கு அதிகமான அழுத்தம் கொடுக்காதவாறு பார்த்து கொள்ளணும். அடுத்ததா ஓவிலேஷன் கேலண்டரை பயன்படுத்தலாம். எந்த காலத்துல உறவு கொண்டா கருத்தரிக்கலாம் என்பதை நன்கு தெரிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படலாம். அதனால எளிதில் கருத்தரிக்க முடியும். அடுத்ததா ஓவிலேஷன் ஸ்ட்ரிப். ஓவிலேஷன் ஸ்ட்ரிப் என்பது ஒரு கருவி. இதனை பிறப்புறுப்பினில் நுழைத்து 1 நிமிடம் கழித்து எடுத்து பார்க்கும்போது சிவப்பு நிறத்துல கோடுகள் தெரிஞ்சிச்சுன்னா இது உறவு கொள்வதற்கு சரியான நேரம் என்றும் இந்த நிலையில உறவு கொண்டா எளிதில் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா புகைப்பிடித்தலை நிறுத்தணும். அதிகமாக புகைப்பிடித்தால் குழந்தை இடம் மாறும், பிரசவத்திற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இதை பிடிப்பதால சில சமயங்கள்ல மலட்டுத்தன்மை கூட ஏற்படும். எனவே கருத்தரிக்க ஆசைப்பட்டீங்கன்னாக்கா ஒரு வருடத்திற்கு முன்பிருந்தே புகைப்பிடித்தலை அறவே தவிர்த்தணும். அடுத்ததா சில உணவுகளை சாப்பிட்டா அவை கருத்தரிக்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். அதிலும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடு மற்றும் பால் பொருட்களை பெண்கள் சாப்பிட்டாக்கா அவை எளிதில் கருத்தரிக்க உதவியாக இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா, கருத்தரிக்க முயற்சிக்கும் போது துணையின் விந்தணுவை அதிகரிக்கும் வகையில துணைக்கு ஜிங்க் நிறைந்த உணவுகளை அதிகமாக கொடுக்கணும். மேலும் அவங்க புகைப்பிடிக்காமலும் மது அருந்தாமலும் இருக்கிறது மிகவும் நல்லது.
சில சமயங்கள்ல பிறப்புறுப்புல அதிகப்படியான ஈரத்தை உணர நேரிடும். பொதுவாக பாதுகாப்பற்ற நாட்களில் கர்ப்பப்பையின் வாயிலிருந்து அதிகப்படியான சளியானது சுரக்கப்படும். இத்தகைய ஈரப்பதத்தை உணர்ந்தால் அது கருத்தரிக்க வேண்டுமெனில் முயற்சிக்க வேண்டிய காலம் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். இந்த டைம்ல முயற்சித்தா கண்டிப்பா கர்ப்பமாகலாம். அடுத்ததா பார்த்தோம்னா மன அழுத்தத்தை குறைக்கணும். கர்ப்பமாவதற்கு தடையை ஏற்படுத்துவதில் மன அழுத்தம் முக்கிய பங்குன வகிக்குது. எனவே கர்ப்பமாகணும்னா மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யணும். அதற்கு யோகா, தியானம் போன்றவற்றை பின்பற்றலாம். ஓகேவா? இந்த மெசேஜை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.